நண்பர்களே, ஒரு சின்ன கேள்வி. ஒரு நாளைக்கு நமக்கு 24 மணி நேரம் இல்லாம வெறும் 12 மணி நேரம் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போவாவது நம்ம வேலையை உடனே செய்வோமா? இல்ல பரவாயில்ல, அடுத்த 6 மணி நேரத்துல பாத்துக்கலாம்னு தள்ளி போடுவோமா? யோசிச்சாலே சிரிப்பு வருதுல்ல. நாளைக்கு பாத்துக்கலாம். இந்த வார்த்தை நம்ம நாட்டுல பாதி பேரோட தேசிய கீதம் மாதிரி ஆகிடுச்சு. 24 மணி நேரம் கையில இருந்தப்பவே நம்ம எதையுமே சரியா செய்யல. சும்மா ரீல்ஸ் பார்த்துட்டும் நண்பர்களோட அரட்டை அடிச்சுட்டுமே நேரத்தை வீணடிச்சோம். இப்போ அந்த நேரம் பாதியா குறைஞ்சா மட்டும் என்ன பண்ணிடுவோம்? நம்ம மனசு இருக்கே, அது ரொம்ப புத்திசாலி. சரி, இன்னும் ஒரு அரை நாள் கையில இருக்குல்ல, அப்புறம் பாத்துக்கலாம்னு சமாதானம் சொல்லிடும். நம்ம சோம்பேறித்தனத்துக்கும் நேரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க. நேரம் கம்மியா இருந்தாலும் சரி, அதிகமா இருந்தாலும் சரி, தள்ளி போடுறவன் தள்ளி போட்டுட்டே தான் இருப்பான். கடைசியா 11வது மணி நேரத்துல உட்காந்து ஐயோ டைமே பத்தலையேன்னு புலம்புறது மட்டும் நம்மளோட பிறப்புரிமை மாதிரி ஆகிடுச்சு. ஆனா ஒரு நிமிஷம், இத விளையாட்டுக்கு சொல்லல. உண்மையா யோசிச்சு பாருங்க. நீங்க தள்ளி போடுற ஒவ்வொரு வேலையும் உங்க வாழ்க்கையோட லட்சியத்தை உங்ககிட்ட இருந்து பல மைல் தூரம் தள்ளி வைக்குது. ஜெயிக்கணும்னு வெறி இருக்கிறவன் நாளை என்ற வார்த்தையை தன்னோட அகராதியிலிருந்தே கிழிச்சு எரிஞ்சிடுவான். அவனுக்கு தெரிஞ்ச ஒரே மந்திரம் இப்பவே செய், உடனடியா செய் அப்படிங்கிறது மட்டும்தான். நேரம் குறைவா இருக்கிறது பிரச்சனை இல்லை, அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்துறோங்கிறது தான் முக்கியம். உங்க கனவு உங்க கண்ணு முன்னாடி நிக்கணும்னா சோம்பேறித்தனத்தை தூக்கி போடுங்க. இப்பவே செய். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்லுங்க. வெற்றி நிச்சயம் உங்களை தேடி வரும். சரி, இப்போ நீங்க சொல்லுங்க. நீங்க கடைசியா தள்ளி போட்ட முக்கியமான வேலை என்ன? எந்த தயக்கமும் இல்லாம தைரியமா கமெண்ட்ல சொல்லுங்க. நாம எல்லாரும் ஒண்ணுதான். இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் பேச மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க.